ஆக இதிலிருந்து என்ன பண்ணலாம்னு சொல்லுதுன்னா, நம்ம கிராஃபின் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அது காரணம் மூலப்பொருள் இவ்வளவுதான். ஆச்சரியமா இருந்தது. அதை கரெக்டாக அது போட்டு பிடிச்சிருச்சு. அப்போ எல்லாரும் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தணும். பயன்படுத்தணும்னா நமக்கு விடுவு காலம் கிடைக்கும். எந்த சந்தேகமும் அதில் கேள்வி கேட்டுக்கலாம். இப்படி ஏன்னா எனக்கு இது உடம்பு சரியில்லை, இந்த தண்ணி எப்படி குடிக்கலாம், மருத்துவம் எப்படி பண்ணலாம், என்ன சாப்பிடலாம், இயற்கை உணவு என்ன சாப்பிட்றது, பசி எப்படி கட்டுப்படுத்துறது, எல்லாம் அந்த ஏஐ தொழில்நுட்பம் சொல்லித்தரும். ஏஐ அவ்வளவுதான், சாட் ஜிபிடி. இப்போ அதுதான் உலகத்தை ஆளுது. அதாவது நாம வந்து 200 வருஷத்துக்கு 300 வருஷத்துக்கு பின்னாண்ட வரக்கூடிய ஆரோக்கியத்தை இப்பவே பெற்றுக்கொள்ளலாம். அப்படித்தான் நான் இந்த பயோகிராஃபின், அத இந்த வீணா போகிற மரக்கழிவுகள் பார்த்தீங்கன்னா, எத்தனையோ மரம் வந்து சும்மா கிடக்கு.
ம்.
இன்னைக்கு வந்து நவீன தொழில்நுட்பத்துக்கு எல்லாம் கேஸுக்கு மாறிட்டாங்க. கேஸுக்கு மாறும் பொழுது அடுப்பெரிக்கிறதுக்கான அந்த விறகு தூள் சும்மா கிடக்குது. விறகு தூள் சும்மா கிடக்கு, யாரும் பயன்படுத்துறது இல்லை, யாரும் பயன்படுத்துறது இல்லை.
ஆமாங்க. பயன்படுது.
ம்
பயன்படுத்துறதோட.
அப்படியே கிடக்குது. பல இடத்துல பார்த்தீங்கன்னா மரம் அறுப்பு வேலையை முடிஞ்சு போச்சு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மரம் அறுத்து அந்த வீண் கழிவுகளை பூரா அடுப்பறைக்கு வருவாங்க. இப்போ எல்லாரும் என்ன பண்றாங்க, ஹோட்டல் கடை தவிர யாரும் வாங்குறது இல்லை. அது ரோட்டோர சாலை கடை.
இப்போ ஹோட்டலு
ஆ
சின்ன சின்ன ஹோட்டலுக்காரர் தான் வாங்குறாங்க.
ஆமாம். அதை இப்போ என்ன பண்ணுறது, வசதி இருக்கிற பூரா கேஸ் வாங்கிக்கிறேன். இப்போ நம்ம அதுக்கு மாற்று கண்டுபிடிச்சாச்சு. அப்போ அந்த அந்த கழிவுலேருந்து நாம் கிராஃபின் தயாரிக்கலாம். தென்னை நார் கழிவு எடுத்தது போக அந்த நார் பார்த்தீங்கன்னா அப்படியே பூமியில படிஞ்சு படிஞ்சு சாயமாக இறங்கி பூமி நிலத்தடி கெடுக்குதுங்கிறான். இந்த சாயம் உண்டாகுது.
ஆம்.
இந்த சாயம் அப்படியே பூமியை கலந்து பூமியில் இருக்கிற தண்ணீரை கெடுத்துறதுங்கிறான். அப்போ அந்த கழிவிலிருந்து கிராஃபின் எடுக்கலாம். அதே மாதிரி ஆகாய தாமரை இதுலேருந்து எடுக்கலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படித்தான் நம்ம இந்த மூளையை பயன்படுத்துகிறோம். இது காரணமே என்னுடைய ஆசிரியர் வெங்கடேசன் தான் காரணம். அவர் தான் சொன்னார், அறிவை பயன்படுத்த வேண்டும். அப்ப வள்ளுவர் சொல்லுவாரு, வள்ளுவர் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு, செல்வம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு கருத்து வச்சிருக்காரு அந்த காலத்திலே. நல்லவையெல்லாம் தீயவையாம், அதாவது நல்லவையெல்லாம் தீயவாம், தீயவும் நல்லவாம். நல்லவையெல்லாம் தீயவாம், நல்லதெல்லாம் தீமையா மாறும், தீமையெல்லாம் நன்மையா மாறும் எழுதியிருக்காரு.
ம்.
அந்த குறளை நான் போட போறேன்.
ம்.
நல்லவையெல்லாம் தீயவாம், தீயவும் நல்லவாம். அப்ப நம்ம பார்க்கறோம், இது நல்லதுன்னு நினைக்கிறோம், அது தீமையா மாறுது.
ம்.
இது தீமைன்னு நினைக்கிறோம், அது நல்லதா மாறுது. அதுதான் ஆரோக்கியம்ங்கிறார்
ம்.
எழுதியிருக்காரு. அப்ப நீங்க தீமையா நினைக்கிறத நிறைய பேர் இதுல தீமைன்னு நினைப்பாங்க, அத்தனை நன்மை. நிறைய பேர் சொகுசு வாழ்க்கைக்கு வந்துட்டு ஓடுறான் பாருங்க, அவ்வளவு தீந்துருக்கும். இப்ப நம்ம கிட்ட வந்துட்டு ஓடுறவன் பூரா தீந்துருவானு, வந்துட்டு ஓடுறவன் பூரா தீந்துருவானுங்க, ஒருத்தரும் தப்பிக்க மாட்டான்.
தீர்ந்துருவோம்.
சொகுசு வாழ்க்கை.
ஆ ஆ எங்கிட்ட வந்து போட்டு அடி அடி நட்டிக்கிறேன்டிய தப்பி எடுக்கணும்.
சொகுசு வாழ்க்கை.
நம்மகிட்ட வந்தோம்னா தப்பி எடுத்துடணும். எப்படி அந்த அழுக்கு போற வரைக்கும் பாறையில போட்டு அந்த வண்ணனை அப்படி பட்டை தட்டு தட்டுன்னு தட்டி தானே அந்த அழுக்கு எடுக்கிற. அந்த மாதிரி நல்லா பட்டை தட்டணும். பட்டை தட்டாம கல் வடையாது. பட்டை தட்டாம தெளிவு எடுக்க முடியாது. போட்டு பட்டையை தட்டுவான்னு சொல்றாங்க. பட்டையை தட்டுற கிட்டி போட்டு முறுக்குவான். பட்டை தட்டி கிட்டி போட்டு முறுக்கி அப்பதான் பால் வடி. அப்பதான் அந்த பால் எடுத்து பனங்கருப்புடா மாறுது. சும்மாலாம் வராது ராசா, சும்மா எது வராது.
ம்.
நொறுக்கு நொறுக்கு நொறுக்கணும். ஆனா அது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கரும்பை எதுக்கு புளியர்னு கேட்டீங்கன்னா, அதை அடிக்கிற கொல்றதுக்கு அல்ல, அதற்கு சாறு எடுப்பதற்கு தான் கரும்பை புளியறோம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். கரும்பு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா,
6 அம்சம்.
கரும்பு அப்படியே முழு முழு வச்சிருந்தா பயன் இல்லை. அதை போட்டு திருகி எடுக்கணும். எதுக்காக? நல்லதை எடுப்பதற்காக திருக வேண்டும். முறுக்குலின்னா ஏறாதுங்க. முறுக்கு முறுக்குன்னு முறுக்கணும். அதுதான் நாம பயன்படுத்தணும். அப்ப நல்ல பொருளையும் கூட சும்மா இருந்தா பயனில்லை. அந்த நல்ல பொருளை வந்து நாம் மிதிச்சு எடுக்கணும். அப்பதான் நமக்கு மாறும். தீய பொருள் மாதிரி இருக்கும், தீய பொருள் மாதிரி இருக்குங்க. எத்தனையோ கழிவுகள், குப்பை மேட்டுக்கிற கழிவுக்கு பொருள் நல்ல பொருளா மாறுது. பிளாஸ்டிக் இப்போ நிறைய பேர் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முந்தையெல்லாம் தட்டெல்லாம் கண்டே பிடிக்க முடியாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தட்டு இப்போ ஆகாய தாமரையை பயன்படுத்தி அந்த சாப்பாடு தட்டு தயாரிக்கிறாங்க. ஆச்சரியமா இருக்கு. அவங்க சொல்றாங்க இதெல்லாம் வந்து இயற்கை கேடு பண்ணாது. அது மாதிரி சுமக்கிற பை, காகித பொட்டலமெல்லாம் வந்துடுச்சு. 10 நாள் அப்படி இருக்கும்.
அது
ஆமா, இது காரணம் இந்த வேளாண்மை கழிவுகள். ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? இது நெல் பயிர் வக்கீல் வக்கீல் வக்கிய இருந்து தட்டு தயாரிச்சிருக்காரு.
வைக்கப்பில்.
இயற்கையான தட்டு.
தட்டு.
ஆமா, ஆச்சரியமா இருக்கு.
ம்.
நாம நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. அதெல்லாம் கிராமத்துக்காரெல்லாம் முடிச்சுட்டாங்க. பார்த்தேன், அடே எங்க அப்பா, இதுதான் உண்மை.
ம்.
அப்ப விழித்து கொண்டவரெல்லாம் பிழைத்து கொண்டார். விழித்துக் கொள்ளணும். அப்ப எதுவுமே நமக்கு வீண் இல்லை. புத்தியை பயன்படுத்தோம்னா சிறு சொல்லுவாங்க, சிறுதுரும்பும் பல்குத்த உதவுப்பாங்க. எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு பாருங்க. சிறுதுரும்பும் பல்குத்த உதவும்னா வீணா போற பொருள். நாம என்ன வெறும் பணம் பணம் பணம்னு ஆசைப்பட்டு ஓடி நாசம் பண்ணிக்கிறோம். ஆனால் வீணா போகிற பொருளை அதை நன்மையாக மாற்றணும்னா அறிவை பயன்படுத்த வேண்டும். அப்ப சும்மா கிடக்குது இதெல்லாம். எத்தனையோ விவசாய கலைகள் அத்தனை அப்பா சொல்லவே முடியாது. ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு வாழைக்காடு ஒரு வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் 2 வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் காட்டு அழிப்பாங்க. எத்தனை கோடி டன்னு இந்த வாழை மரத்தை அப்படியே தள்ளுவாங்க தெரியுமா? அந்த வாழை மரத்தை, ஆமா, பயங்கரமா இருக்கும்.
ஆமாங்க.
அப்படியே தள்ளி விட்டு அங்க அப்படியே இத்து போய் கிடக்கு. அதை என்ன பண்ணலாம்னா நாரா மாத்தலாம், ஃபைபர். அதுல இருந்து எடுத்து என்ன அவன் சொல்றானுங்க, அந்த வாழை மரம்லாம் வீணா போகுது. அந்த வாழை மரத்தை எடுத்து தண்ணி வாழை நாரை பிரிச்சு அருமையான ஆடை தயாரிக்கிறாங்க ஐயா.
ஆடை.
ஆ
அதுக்கு இருக்குதுங்க.
ஆ அந்த காலத்துல வந்துருச்சு வந்துருச்சு.
பிரிச்சு எடுத்துடுறாங்க.
இந்த மாதிரி நினைச்சு பார்க்கணும். இதெல்லாம் ஃபைபர், அருமையான ஃபைபர் அது. அந்த நார் அவ்வளோ இப்பெல்லாம் கைப்பை தயாரிக்கிறாங்க. கைப்பை என்னென்ன அழகழகா வந்துருச்சு அப்பா. அப்படின்னு என்ன அர்த்தங்க? அறிவை பயன்படுத்துறாங்க. அப்பதான் அப்ப தீமை மாதிரி நன்மை. அதே மாதிரி தான் இந்த நீர் பயிற்சி செஞ்சோம்னா மற்றவங்களுக்கு தீமை மாதிரி தெரியும், எனக்கு நன்மை. போக போக பாருங்க, உங்களோட ஆரோக்கியத்தை புரிந்து கொள்ளலாம். உங்களை கண்டு என்ன தெரியுமா பண்ணுவாங்க? அமைதியா இருப்பாங்க. உங்களை கண்டு பயப்படுவாங்க. ஏன்னா அறியாதவர்கள் பயப்படுவாங்க, தெரிஞ்சுக்கிறவங்க விரும்புவாங்க. தெரிஞ்சுக்கிறவங்க விரும்புறவங்க கோடியில் ஒருத்தர் தான் உங்கள்கிட்ட பேசுவாங்க.
ம்.
மற்ற அத்தனை பேரும் உங்களை கண்டு விரண்டு ஓடிடுவாங்க. ஏன்னா அத்தனை பேர் அடிமையானவங்க. நாக்குக்கு அடிமை, நாக்குக்கு அடிமையாகி கக்கூசுக்கு அடிமையாகிறது. நாக்கத்துக்கு அடிமையாகிறது இல்லை, அந்த உணவு கக்கூசா மாறுது, உணவு கழிவா மாறுது, உணவு வெளிக்கு போகுது, உணவு ரத்தத்தை கெடுக்குது, உணவு அசுத்தமா மாறுது. இதுதான் விஷயமே. உணவு அசுத்தமாகறங்கிறத உண்மை. அதனாலதான் ரத்தத்தை சோதனை பண்றோம். ரத்தத்தை எதுக்கு சோதனை பண்ண சொல்றோம் தெரியுமா? எந்த அளவுக்கு கக்கூசா இருக்குதுன்னு சொல்றான். எந்த அளவுக்கு?
கக்கஸா இருக்கு.
கக்கூசா மாறிக்குது.
ஆமா, பின்ன என்ன திங்கிறது என்னவா மாறும்? பின்ன சந்தனமா மாறுமா?
ரத்தத்தை டெஸ்ட் பண்ண பண்ணு பண்ணு ரத்தத்தை டெஸ்ட் பண்ணு பண்ணுன்னு 3 தரம் பண்றோம்.
நாத்து அடிக்கும், பிணா வாடி அடிக்கும். பிணா அந்த ரத்தம் தூய்மையான ரத்தம் வாடி அடிக்காது. நம்ம ரத்தம் புண நாத்து அடிக்கும். இப்ப பிணநாத்து அடிக்குதுன்னா அங்க அழுகி போச்சுன்னு என்ன அர்த்தம்?
ம்.
ஆமாங்க.
சுத்தமான ரத்தத்தில் வாடையே வராது. சுத்தமான ரத்தத்துல
வாடையே வராது.
அதுக்கு வாயில நாட்டம் போனது, வாயில இருக்கிற பிண வாடை போச்சுனாவே அப்ப என்ன ஆகும்? ரத்தம் வந்து தூய்மையாச்சுன்னு அர்த்தம். அதைத்தான் நாங்க சொல்றோம். இந்த கோபிலேயே வாய் நாற்றம் இல்லாத ஒரே ஆள் என் கோபியில் 2 லட்சம் பேர் இருப்பானுங்க. அத்தனை பேர் புண வாடை அடிக்கும். என்ற வாய் மட்டும்தான் நாத்தம் அடிக்காது. ஏன்? உலகத்தில் இருக்கிற எல்லா டாக்டர்களுக்கும் வாய் பிண வாடை அடிக்கும், என்ற வாய் நாத்தம் அடிக்காது. எப்படி வச்சுக்கலாமா போட்டி?
அப்படிதான்.
எம்பிபிஎஸ் டாக்டர் இருக்கட்டும், குறிப்பாக டென்டிஸ்டாக இருக்கும்.
ம்.
டென்டிஸ்ட்னா பல் வைத்தியர், பிடிஎஸ், BDS
ம்.
ம்.
bachelor of dental medicine, MA, அப்புறம் எம்டிஎஸ் மாஸ்டர் ஆஃப் டென்டல் மெடிசன். வாடா, உன்னுடைய வாய் நாற்றம் என்ன நான் வாய் நாற்றம் பார்த்துக்கலாமா? அறிவு கட்ட மாட்டாங்க. வெள்ளைக்காரன் பாடத்தை நம்பி வர்றையே உன் வாயை அவளை நாத்தம் அடிச்சதுன்னா எப்படா வைத்தியம் பார்ப்ப நீ? வச்சு போட்டி வச்சுக்கலாம். கேட்டால் பல்லுல போடுங்கிறான், அதை போடுங்கிறான், அந்த பேஸ்ட்டை போடுங்கிறான், இந்த பேஸ்ட்டை போடுங்கிறான். வெண்ணெய் வயிற்றை சுத்தம் பண்ணால் சரியா போச்சு. வயிற்றை ரிவர்ஸில் திருப்பணும், உடம்பை திருப்பிடணும். 50 வருஷமா சாப்பிட்டுட்டேன், இன்னும் என்னோட போட்டதா வெளியே எடுக்கிறேன், மீண்டும் போடுறேன், மீண்டும் வெளியே எடுக்கிறேன், மீண்டும் போடுறேன், மீண்டும் வெளியே எடுக்கிறேன். இது என்ன என்னுடைய விளையாட்டு? இது பல்வேறு கலைகளிலும் இதுவும் ஒன்று. சரியா? சந்தேகம் இருந்தா கேளுங்க. பேசியாச்சு, முடிச்சாச்சு.
ம்.
மீண்டும் வந்து நம்ம காலையில் 6 மணிக்கு சந்திப்போம். நன்றி.